ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இந்த வட்டம் வரலெட்சுமி நோன்பு எப்படி ரெடி பண்ணணுன்றது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து மொதல் வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு, சாமிக்குரிய பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், பன்னீர், சந்தனம் எல்லாம் சேர்த்து நம்ம ஒன்றா கலக்கி இந்த மாதிரி மொதல் வந்து நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கலாம். பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் ஒரு பூ வச்சு பிள்ளையார் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பேக்ரவுண்டுக்கு வந்து ஸ்க்ரீன் ஒன்று வாங்கியிருந்தோம்ல இந்த தடவை, அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் எந்த பலகையில் சாமியை வைக்க போகிறோமோ அந்த பலகையில் கோலம் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் கலசத்துக்கெலாம் நூல் சுற்றி அந்த குடம் ரெண்டு குடம் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு ரெண்டுக்குமே நூல் சுற்றிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி முகம் வந்து நம்ம எந்த தேங்காய் வைக்க போகிறோமோ அந்த தேங்காவோட சேர்த்து கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கலசத்துக்குள்ளே போடுற தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஜாதிக்காய், மாச்சக்காய், அப்புறம் உங்கள்கிட்ட கோல்டு என்ன இருக்கோ அது போடலாம். அப்புறம் காயின்ஸ் போடலாம். நாங்கள் வந்து வெள்ளி காயின் வச்சுருந்தோம் ரெண்டு, அதையும் போட எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் காதோலை கருகுமணி, பூவு, எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து பச்சரிசி, இது எல்லாம் தான் நம்ம இப்போ குடத்துக்குள்ளே போட போகிறோம். மொதல் வந்து வீட்டில் பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க வந்து சாமியை கும்பிட்டுட்டு மொதல் பச்சரிசி அள்ளி எங்கள் அத்தை தான் மொதல் போட்டாவோ. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து போட்டாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே இதை வந்து போடலாம். இந்த மாதிரி எல்லாருமே அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருளையும் உள்ளே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து உள்ளே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சம்பழம், காதோலை கருகுமணி, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், மாச்சக்காய் எல்லாமே உள்ளே போட்டு நம்ம வந்து கலசத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் மொதல் நாள் வந்து சாமியை வந்து ஒரு சின்ன பட்டு பாவாடை மட்டும் கட்டி அழைச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிக்கலான்ட்டு. அதனால் மொதல் விளக்கு எல்லாமே அது அது இடத்துல ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். சாமிக்கு முன்னாடி என்னென்ன தட்டு வைக்கணுமோ வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து சாமிக்கு வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் சின்ன பாவாடை மட்டும் கட்டி பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து சாமி அழைக்க நம்ம வாசலுக்கு வந்து கொண்டு போயாச்சு. கொண்டு போயிட்டு நம்ம வந்து சாமியை கும்பிட்டுடலாம். எங்கள் அருட்குமரன் நான் தான் தீபாரணை காட்டுவேன்னு சொல்லி அவன் மொதல் தீபாரணை காட்டிக்கிட்டு இருந்தான். அழகாக காட்டினான். அதுக்கப்புறம் தீபாரணை எங்கள் அத்தையும் காட்டி முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் திருநீறெல்லாம் பூசிட்டு சாமியை கும்பிட்டுட்டு சாமியை வந்து நம்ம உள்ளே அழைச்சிடலான்ட்டு சாமியை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
அப்பையும் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்து, நான் விளக்க தூக்குவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ரெண்டு நாகஸ்ரீ அருட்குமரனும் சண்டை போட்டுருந்தோம். அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ஒரு ஆள் விளக்க தூக்கு, ஒரு ஆள் முன்னாடி போ அப்படின்னு அனுப்பி விட்டாச்சு. அப்புறம் எங்கள் அருட்குமரன் தான் விளக்க தூக்கிட்டு வந்தான். சாமி வந்து இப்போ உள்ளே அழைச்சிட்டு வந்தோம். வந்து சாமியை வந்து நம்ம எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அந்த இடத்துல நம்ம வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த பலகை மேலே தான் வைக்க போகிறோம். அதனால் பலகை மேலேயே சாமியை வந்து வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம வரலெட்சுமி நோன்பு வந்து நடத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் வந்து நாங்கள் சாமிக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி ஈவினிங் ஒரு 6 o'clock போல் தான், 5:30 போல் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபங்க்ஷன் வந்து. இது வந்து மொதல் வந்து கன்னி பூஜைன்னு சொல்லி அங்கே உள்ள குட்டி பிள்ளைகளுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு வளையல் போட்டுவிட்டு அவங்களுக்கு அட்சதை எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. அதுதான் இப்போ நாங்கள் மொதல் டைம் இப்போ தான் பண்ணுறோம். எங்களுக்கும் இது தெரியாது. எங்கள் பெரிய மாமியார் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணலான்ட்டு. அப்புறம் எங்கள் நாகஸ்ரீயை கூப்பிட்டு உட்கார வச்சு அவளுக்கு வளையல் மொதல் போட்டு விட்டுட்டு இருக்க எல்லா பெரியவங்களையும் கூப்பிட்டு அவளை ஆசீர்வாதம் பண்ண சொன்னோம். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் நடத்தி நம்ம வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து தாம்பூலத்தட்டு வந்து கொடுத்து எல்லாத்துக்கும் பிரசாதமும் கொடுத்து வரலெட்சுமி நோன்பு வந்து சூப்பராக நடத்தி முடித்தாச்சு. நாங்கள் இந்த வட்டம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வச்சுருந்தோம் தாம்பூலத்தட்டில் வந்து. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி இன்னும் சாமியை பார்க்கல இல்லை. இது வந்து நாங்களாம் ரெடி பண்ணியிருந்தோம். 2 டால் முளைப்பாரி போட்டு இந்த மணி நடுவில் நிற்கிற மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நாங்கள் இந்த vedio கடைசிலேயே 3 வருஷம் நாங்கள் இப்போ நடத்தியிருக்கோம். அந்த 3 வருஷத்துக்குரிய ஃபோட்டோவையும் அட்டாச் பண்ணுறேன். அதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இப்போ 3வது வருஷம் வச்சது, இப்போ வச்சது பார்த்திங்கன்னா கடைசி இப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம் சாமியை வந்து இந்த தடவை. இது வந்து போன வருஷம் வச்சது. இது வந்து மொத மொத வருஷம் நாங்கள் வச்சது. இது 3ல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த vedio பிடிச்சிருந்துச்சா மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.